என் அன்பு பிள்ளையே, எல்லோரும் நம்மை தூற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். நாம் அவர்களுக்கு என்ன செய்தோம்? இதுவே நாம் செய்தால் நம்மை இப்படியா அமைதியாக விடுவார்கள்? தேடி வந்து தேலின் கொடுக்கு போல் நம்மை குத்தி பதம் பார்க்கின்றார்கள் என்று நீ எண்ணுவது சரிதான் குழந்தையே. விஷத்திற்கு விஷம் என்றைக்கும் மருந்தாகாது, மருந்து ஆகவும் முடியாது. அதை நன்றாக உன் நினைவில் வைத்துக்கொள். இவற்றையெல்லாம் தாங்க சொல்வது உனக்கு கடினமாகவும் என்மேல் கோபமாகவும் இருக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் என்னிடம் ஒரு கணக்கு இருக்கத்தான் செய்கின்றது. உனக்கு புரியும் நேரம் என்ற ஒன்று வரும். அப்போது என்னிடம் கண்ணீர் மல்க கண்டிப்பாக நீ நன்றி கூறுவா. வார்த்தைகள் இலவசம் தானே என்று வாரி வீசாதீர்கள். எதிரில் இருப்பவர் வாங்கி திருப்பி வீசினால் தாங்க மாட்டீர்கள். வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கள், தடைகள், நிர்பந்தம் என்ற ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவது தான் உன் மனதைரியம். உன்னால் இது முடியும், உன்னால் முடியாது என நினைத்த அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகின்றாய். அதற்கான காலத்தை நீ தொட்டுவிட்டாய். உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அம்பு போன்றது. அம்பு திசை மாறி செல்லாது. அதை போலவே தான் உன் லட்சியம். அதனை நோக்கி நீ செய்யும் முயற்சிகள். உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள். அதில் உன்னை யார் என்று எடுத்துக்காட்டு. தலை வணங்கி செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும், மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்திப்போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக முன்வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்து. என்னை நினைவில் நிறுத்திக் கொண்டு தினமும் தைரியமாக செயல்படு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நிராசையாகி போனாலும் பரவாயில்லை. எப்போதும் உயர்ந்த இலக்குகளை குறிவை. அப்பொழுதுதான் உன் வாழ்வில் ஜெயிக்க முடியும். மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும் குழந்தையே. மகான் போல வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என்னை தரிசித்தால் மனக்கவலைகள் அகலும். நான் உனக்கு துணையிருப்பேன். உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே. நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன் வாழ்வில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள். பேதமின்றி நேசிக்கும் எண்ணத்தை வளர்த்துக்கொள். அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே. நகன்று நிற்க கற்றுக்கொள். அது உன்னை எப்போதும் காக்கும் தங்கமே. எல்லாம் Sai பார்த்துக் கொள்வார் என்று தைரியத்தோடு இரு, கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்கின்றேன். Sai இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என்று நம்பிக்கையாக இருக்கும் உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் குழந்தையே. இந்த உலகில் எதுவும் அவ்வளவு சுலபம் இல்லை. ஆனால் என் குழந்தைகளாகிய உங்களுக்கு எல்லாமே சாத்தியம்தான். உன் வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை தங்கமே. கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு. யாரையும் குறைவாக எண்ணக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உனக்கு பேச யாரும் இல்லை என்றால் என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். நீ தனிமையை உணர மாட்டாய். முள்ளின் திறமையை பார் குழந்தையே. காலால் மிதித்தவனை கையால் எடுக்க வைக்கின்றது. நிலையென்று ஒன்றுமே இல்லை இவ்வுலகில். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டாலே வீண் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் குறைந்துவிடும். திருந்தி வாழும் அளவிற்கு நீ கெட்டவனும் இல்லை, உன்னை திருத்தும் அளவிற்கு இங்கு எவரும் உத்தமர்களும் இல்லை குழந்தையே. உனக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவது இல்லை, உன்னோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகின்றது. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். இவர்களுடன் இருப்பதை விட தனியாக இருப்பது பெரிய விஷயமே கிடையாது குழந்தையே. முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடு, முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி எடு. வெற்றி உனதே. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் வெளிச்சம் இல்லை என்று கவலைப்படாதே. நீ வெளிச்சத்தை பார்க்க வேண்டும் என்றால் கட்டாயமாக இருள் வேண்டும். முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் காலை வைத்துவிட்டோம் என பாதையை மாற்றுபவர்களே புத்திசாலிகள். உன்னை காப்பாற்றுவதற்கும் உன்னை உயர வைப்பதற்கும் நான் இருக்கின்றேன் குழந்தையே. நீ வளர்ந்து வருவதற்கு என் பரிபூரண அருளாசிகள் உனக்கு எப்போதும் உண்டு. தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது தூசிகள் தானாகவே அடங்கிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இருங்கள், தானாகவே அவை அடங்கிவிடும். கோபங்கள் கூட மன்னிக்கப்படுகின்றன, ஆனால் உதாசீனங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்படுவதில்லை. மற்றவர்களிடம் உன்னை பற்றி கேவலமாக பேசிவிட்டு உன்னிடமே நல்லவர்கள் போல் வேஷம் போடும் உறவுகள் தான் இங்கு அதிகமாகவே இருக்கின்றனர் குழந்தையே. சற்று விழிப்புடன் இரு. இணைக்கவும் முடியும், பிரிக்கவும் முடியும் தன்மை கொண்டது ஊசி மட்டும் இல்லை, உதிரும் வார்த்தைகளும் தான். ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள். மறுநாளை பற்றி சிந்திக்காதே, அது என் கையில் உள்ளது. கலங்காதே. மற்றவர்கள் வலியை உணர மகானாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை குழந்தையே. மனிதம் உள்ள மனிதனாக இருந்தாலே போதும். ஞாபகம் இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்க்கும் மனிதர்களை விட அந்த பிரச்சனைகளை ரசிக்கும் மனிதர்களே அதிகம். வாரங்களும் வருடங்களும் பல கடந்தன. மன நிம்மதியும் நிறைவும் அடையவில்லை. இனி வரும் நாட்களில் வாழ்வில் செல்வங்கள் 16 பெற என் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. உன்னை உண்மையாக நம்பும் ஒருவனை நீ ஏமாற்றினால் உன்னை ஒருவன் இருமடங்காக ஏமாற்றுவான். தீதும் நன்றும் பிறர் தர வாராது குழந்தையே. இறைவன் படைப்பில் இதயம் ஒன்றுதான், எண்ணங்கள் தான் வேறு வேறு. வார்த்தைகளில் இல்லாத கண்ணியம் நிச்சயம் அவர்கள் வாழ்க்கையிலும் இருக்காது குழந்தையே. முதல் பார்வையிலேயே மற்றவர்களை பற்றி நீ தீர்ப்பு சொல்லிவிடாதே. உப்பும் சீனியும் பார்வைக்கு நிறத்தில் ஒன்று போலவே இருக்கும். ஆனால் சுவைத்தால் தான் வித்தியாசம் தெரியும். அப்படித்தான் சில மனிதர்களும். உன்னை கீழே தள்ளிவிடுவதில் அடுத்தவன் வலிமையை நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீ வலிமையானவன் என நிரூபித்து காட்டு. வருந்திக் கொண்டே இருந்தால் வாழ்வு மாறாது குழந்தையே. நீ இறங்கி போராடு. மாற்றத்தை நான் தருகின்றேன். மனதை சமநிலையில் வைத்துக்கொள்ள ஞானியின் தவநிலை தேவையில்லை. குழந்தையின் மனநிலை இருந்தாலே போதும். நிச்சயமாக நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய் குழந்தையே. முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே வருகின்றன. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே. நான் வந்து விட்டேன். உனது கெட்ட நேரம் அனைத்தும் முடிந்து விட்டது. இனி நலமோடு வாழ்வாய் தங்கமே. உன் அப்பாவை விட என்னை அதிகமாக நீ நம்புகின்றாய் தானே. பிறகு எதற்கு இந்த கவலை உனக்கு? அதை என்னிடம் விட்டுவிடு. கண்ணை துடைத்து கொண்டு உன் கண்களை மூடிக்கொண்டு என்னை தியானி. உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அள்ளி கொடுக்கப் போகின்றேன். என்னை நீ எப்படி வேண்டுமானாலும் வணங்கிக்கொள் குழந்தையே. அதில் நான் மிகவும் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அன்பு குழந்தையே, கனவு பெரிதாயினும் கடினமாக உழை. வானமும் உன்வசப்படும். புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகின்றோம் என்றுணர்ந்த விதை இருளுக்கு அஞ்சாது. ஒதுக்கப்படவில்லை, செதுக்கப்படுகின்றோம் என்றுணர்ந்த மனம் ஒருபோதும் தோல்விக்கு அஞ்சாது. வெற்றிக்கான படிகளை சொல்கின்றேன் கேள். யோசித்தல், திட்டமிடுதல், முயற்சித்தல், செய்தல், மறுபடியும் செய்தல், மீண்டும் செய்தல், மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருத்தல், இவை அனைத்துமே உன் வாழ்க்கையில் நீ வெற்றி அடைய சூத்திரங்கள் குழந்தையே. உன் வெற்றிக்கு நீ முயன்றால் உனக்கு உதவி செய்ய நான் தயாராக இருக்கின்றேன். நம் கையை விட்டு போன இறந்த காலம், இன்னும் நம் கைக்கே வராத எதிர்காலம், இதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதால் தான் நாம் நம் நிகழ்காலத்தை அனுபவிக்க முடியாமல் போய்விடுகின்றது. இந்த காலத்தில் வாழ கற்றுக்கொள் குழந்தையே. நிகழ்காலம்தான் உனக்கானது.
இந்த உலகத்தில் எந்த பொருளும் இரண்டு முறைதான் அழகாக தெரியும். ஒன்று அடைவதற்கு முன், இரண்டு இழப்பதற்கு பின்பு. முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இரு. வெற்றி நிச்சயம். தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ள, தவறுகள் நடப்பது உன்னை நீ திருத்திக் கொள்ள, முயற்சிகள் எடுப்பது உன்னை நீ முன்னேற்றிக் கொள்ள. ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். முடியாத கஷ்டங்களை என் குழந்தைகளுக்கு தாங்க நான் ஒருபோதும் தருவதே இல்லை குழந்தையே. இனி வரும் காலங்களில் உன் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போகும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் காரியங்கள் வெற்றி பெறும். நீ முயற்சி செய்யும் அனைத்தும் வெற்றி கிடைக்கும் குழந்தையே. உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். நீ அழுதது போதும். உன்னை அணைத்து கொண்டேன். இனி மன அமைதியாக இரு. நீ நினைத்தது, ஆசைப்பட்டது அத்தனையும் நிறைவேறப் போகின்றது. உனக்கு பல முறை தெரிவிக்க நினைக்கும் போது முடியவில்லை. உன்னுடைய பரிபூரண பக்தியால் நான் மகிழ்ந்து போனேன் குழந்தையே. உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அது உனது வாழ்க்கை தரத்தை மாற்றப் போகின்றது. இந்த வாய்ப்பை நழுவ விடாதே. நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அது உன்னை தேடி வரப்போகின்றது. பயன்படுத்திக்கொள் குழந்தையே. ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. அதை நானும் கண்டுகளிக்க காத்திருக்கின்றேன். இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றா. நான் உன்னிடத்தில் இருக்கும்போது எதற்காகவும் எப்போதும் கலங்காதே குழந்தையே. என் ஆசிர்வாதம் எப்பொழுதும் உனக்கு இருக்கும். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், கவலைப்படாதே. அனைத்தையும் நீ காதில் மட்டும் கேட்டுக்கொள். ஆனால் எக்காரணம் கொண்டும் நான் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன், அதனால் தான் எல்லோரும் வசைப்பாடுகின்றார்கள் என்று மனதில் நினைத்து கொள்ளாதே. இவ்வுலகில் நிலை என்று ஒன்றுமே இல்லை குழந்தையே. ஆகவே எதற்குமே கலங்காதே. உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போது உனக்கு அனைத்தையும் நான் தந்தருள்வேன். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகந்தை இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டியதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலைகளும் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்ப்பதற்காக உன்னை தேடி வருவதில்லை. அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்பதை பரீட்சிக்கவே உன்னை தேடி வருகின்றன. இதையெல்லாம் உணர்ந்தால் உனக்கு அனைத்தும் வெற்றியாகும். காலம் மாறும். நீ கடந்து கொண்டிருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகின்றாய். வம்சாவளி நலனை நினைத்து தினமும் வேதனைப்படுகின்றாய். உன்னை பார்த்து சிரித்தவர்களை பார்த்து வேதனைப்படுகின்றாய். இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் என்றால் இவைகளை நீ தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் கிடைக்கும். தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகின்றாயா?
இல்லையல்லவா? உன்னையே நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உனது பாரத்தை என் மீது முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கின்றா. என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா தங்கமே. உனது கர்ம பலன்களின் வீரியம் அதனால் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கின்றா. அதையெல்லாம் தாண்டி நான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டிருக்கின்றா. நான் இருக்கின்றேன் தங்கமே, கலங்காதே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். எனது ஆசிர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். என் வாக்கு பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன். பொறுமையாக இரு, கவலைப்படாதே. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது குழந்தையே. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. என் தங்கமே, சோகமாய் இருக்கும்போது கூட சிரித்து கொண்டே இரு. உன் சிரிப்பிற்காகவே உன்னை ஒருவர் நேசிக்கக்கூடும். வாழ்க்கையில் தடுமாற்றம் வரலாம். ஆனால் உன் மனம் தடுமாறினால் உன் வாழ்க்கையே தடமாறிவிடும் என்பதை மறந்து விடாதே. சிரிக்கும்போது வாழ்க்கையை ரசிக்க முடியும். ஆனால் அழும்போது வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். கோபம் மிகுந்த மனிதனிடம் குணங்கள் நிறைய இருக்கும். அதை புரிந்து கொள்ளாதவர் வாழ்வில் நிச்சயம் பிளவு இருக்கும். வாழ்க்கையில் ஒருபோதும் சோர்ந்து போகாதே. நீ நேர்மையாக இருந்தால் அதிக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். அதே நேரம் நீ சந்திக்கும் பிரச்சனைகள் உன் நேர்மைக்கு முன் தோற்றுப்போகும் குழந்தையே. இக்கணத்தில் வாழ். நேற்று நடந்ததை மாற்ற முடியாது. நாளை நடக்க இருப்பதை தடுக்கவும் முடியாது. அதனால் உங்களின் இன்பமான வாழ்க்கையை இந்த நிமிடத்திலிருந்து வாழத் தொடங்குங்கள். உன்னை கெட்டவன் என்று சொல்வதால் கவலை கொள்ளாதே. உன்னை படைத்த கடவுளால் கூட எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது குழந்தையே. காலம் தாழ்த்தினாலும் உனக்காக படைக்கப்பட்டது கட்டாயமாக உன்னை வந்து சேரும். எப்போதெல்லாம் நீ கோமாளியாகவும் ஏமாளியாகவும் இருக்கின்றாயோ அப்போதெல்லாம் நீ அன்பானவனாகவும் பாசமுள்ளவனாகவும் கருதப்படுவாய். எப்போதெல்லாம் நீ அன்பிற்கும் பாசத்திற்கும் மதிப்பளித்து அடிபணிகின்றாயோ அப்போதெல்லாம் நீ ஏமாளியாகவும் பெரும் கோமாளியாகவும் ஆக்கப்படுவாய். சூழ்நிலைகளை பொறுத்து துன்பம் வருகிறது. அந்த சூழ்நிலைகளை நீக்கிக் கொள்ளும் பொறுப்பு மனிதனுக்குத்தான் இருக்கின்றது. அனுபவத்தில் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவரின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை நெறிப்படுத்திக் கொள்பவன் அறிவாளி. மரண வாயிலில் நின்றால் கூட எதிரி முன் அழுது விடாதே குழந்தையே. அவனுக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைத்தான். என் வைரமே, நம் கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் என் saiappa தந்தருள்வார் என்று என் மீது நம்பிக்கையோடு இரு குழந்தையே. ஒரு நாளில் ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல். மனமொன்றி என்னை கூப்பிடு. உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன்.
சாய்ராம் என்று ஒரு முறை அழைத்துப்பார். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயம் ஏராளம் குழந்தையே. விரைவில் உன் வாழ்வில் கண்டிப்பாக அற்புதத்தை நடத்துவேன். நீ விரும்பியபடி உன் வாழ்க்கை அமையும். உனது மனமே எனது கோயில். யாருக்கும் தெரியாது என எண்ணி பிறருக்கு துரோகம் செய்யக்கூடாது. மனசாட்சிக்கு மதிப்பு கொடு குழந்தையே. காரணமின்றி ஒருவன் உன்னை அவமானப்படுத்துகின்றான் என்றால் உன் பாவத்தை அவன் மொத்தமாக குத்தகை எடுப்பதற்கு நிகர். உனக்கு சுபிக்ஷம், அவனுக்கு பெரும் கேடு. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்லவே நான் இருக்கின்றேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உனது கண்முன்னே தோன்றுவேன் தங்கமே. அப்பாவிடம் உரிமையுடன் கேளு. உனக்கு என்ன வேண்டும் என்னிடம் கேள். உனக்கு தேவையானதை கண்டிப்பாக நான் செய்வேன். ஆனால் அதில் நேர்மையும் நியாயமும் இருக்க வேண்டும். அப்பொழுது தான் உனக்கானதை நான் செய்வேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தை விரைவில் நான் உனக்கு தருவேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.